ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புறசமய தூடணம் எனும் தலைப்பில் 18வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் இந்த ஊனுடல் எப்படி ஒளி உடலாக்குவது என்பதற்கான வழியை கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஆன சமயம் அது இது நன்றென்னும் மாய மனிதர் மயக்கம் அது ஒழி. கானம் கடந்த கடவுளை நாடுமின் ஊனம் கடந்த உருவதுவாமே. ஆன சமயம் அது இது நன்று என்னும் பலவாக இருக்கின்ற சமய மார்க்கங்களுக்குள் அது நல்ல சமயம், இது நல்ல மார்க்கம் என்று எண்ணுகின்ற மாய மனிதர் மயக்கம் அது ஒழி. சமயங்களில் இது நல்லது அது நல்லது என்று சொல்லுகின்ற வஞ்சக மனமுடையவர்கள் கூறும் மயக்க மொழிகளை நாம் விட்டொழிக்க வேண்டும். அவர்கள் கூறுவதை ஏற்கலாகாது. பிறகு என்ன செய்ய வேண்டும்? கானம் கடந்த கடவுளை நாடுமின், சொல்லுக்கும் பொருளுக்கும் அப்பாற்பட்டு நிற்கின்ற அந்த கடவுளை தேடுங்கள். அவ்வாறு தேடும் பட்சத்தில் ஊனம் கடந்த உருவதுவாமே. எவரொருவர் சொல்லுக்கும் செயலுக்கும் அப்பாற்பட்டு நிற்கின்ற அந்த பரம்பொருளை நாடுகிறார்களோ அவர்களுடைய ஊனுடல் அதையெல்லாம் கடந்து ஒளி உடல் பெற்றவர்களாக மாறிவிடுவார்கள் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஆன சமயம் அது இது நன்றெனும் மாய மனிதர் மயக்கம் அது ஒழி. கானம் கடந்த கடவுளை நாடுமின் ஊனம் கடந்த உருவதுவாமே. பலவாவாக ஆன நம்மிடம் இருக்கின்ற சமய மார்க்கங்களுக்குள் அது நல்லது இது நல்லது என்று நம் சொல்கின்ற வஞ்சக மனமுடையவர்கள் கூறும் மயக்க மொழிகளை எல்லாம் நாம் விட்டு ஒழித்துவிட்டு சொல்லுக்கும் பொருளுக்கும் அப்பாற்பட்டு நிற்கின்ற அந்த பரம்பொருளான சிவபெருமானை தேடுங்கள். அவ்வாறு நீங்கள் கடவுளை தேடினால் இந்த ஊனுடல் கடந்து ஒளி உடல் பெற்றவர்களாக மாறிவிடுவீர்கள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.